வால்பாறையில் பாஜகவின் பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் அறிமுகக் கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் பொள்ளாச்சி பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் அறிமுகக் கூட்டத்தில் வேட்பாளர் வசந்தராஜனை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. முன்னதாக வால்பாறை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பாஜக நிர்வாகிகளும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் நகர்ப்பகுதி வழியாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் மண்டல் பார்வையாளர் KM Thangavel, மாநில பொதுக்குழு உறுப்பினர் AL Sundarrajan, Mandal தலைவர் MRK Balaji, Mandal பொதுச் செயலாளர் செந்தில் முருகன் மற்றும் நிர்வாகிகளும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர். பின்பு வேட்பாளர் வசந்தராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பொள்ளாச்சி பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றால் மத்தியில் ஆட்சி அமைக்க இருக்கும் பாஜக அரசிடமிருந்து வால்பாறை பகுதிக்கு தேவையான பணிகளையும் தோட்ட தொழிலாளர்களுக்கு நிரந்தர குடியிருப்பு கட்டிட தருவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வதாகவும் மத்திய அரசு மூலம் கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்தார். news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
திட்டத்தையும் நிறைவேற்றாமல் அவர் கொடுத்த வாக்குறுதியை கூட இன்றைக்கு நிறைவேற்றாத ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசிற்கு முற்றுப்புள்ளி வைத்து மீண்டும் தமிழகத்திலே பாரத பிரதமர் மோடிஜியினுடைய ஆதரவை பெறுகிற ஒரு இயக்கம் தமிழகத்திலும் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய வகையிலே இங்கே வருகின்றிருக்கிற அனைவரும் மத்தியிலே பாரதத்தினுடைய பிரதமராக மோடிஜி அவர்களையும் தமிழகத்திலே பாரதிய ஜனதா இயக்கத்தினுடைய ஆதரவு பெற்ற ஒருவர் தமிழகத்தினுடைய முதல்வராக வரக்கூடிய வகையிலே நாம் அனைவரும் சிறப்பாக பணியாற்றி போட்டியிடுகிற வெற்றி வேட்பாளர் வசந்தராஜன் அவர்களை மாபெரும் வெற்றியடைய நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு.
இந்த எழுச்சியோடும்.